ஒரு பத்தரை சென்ட் இடமும் ஒரு வீடும் விற்பனைக்கு வந்திருக்கு. இது திக்கணங்கோடு அருளானந்தபுரம். நம்ம திக்கணங்கோடு ஜங்ஷன்லேருந்து கரெக்டாக ஒரு கிலோமீட்ரு. சுற்றி எல்லாமே வீடுகள் தான். வீடுகள் நெ நெருங்கி இருக்கக்கூடிய ஏரியா. அழகான ரோட்டு பாதையோடு கிடக்கு பாருங்கள். வழிப்பாதை வந்து பன்னிரெண்டு அடி வழிப்பாதையோடு இருக்குது. நெருங்கி எல்லாமே வீடுகள் தான். பெரிய வண்டி போகிறக்குள்ள நல்ல பெரிய வசதியான ரோடு, அருமையான இடம். சுற்றி காம்பவுண்டெல்லாம் கட்டி அப்படி வச்சிருக்காவ. நமக்கு இந்த காம்பவுண்ட்லேருந்து தொடங்கும் பாருங்கள். அந்த காம்பவுண்ட்லேருந்து தொடங்கி இந்த காம்பவுண்டு வரைக்கும் வரும். இது வரைக்கும் வரும். பக்கத்தில் எல்லாமே நெருங்கி வீடுகள் தான். இதுதான் வீடு. வீடு வந்து இது உங்களுக்கு தெற்க பார்த்த தரிசனத்திலாக இருக்குது வீடு. இதுதான் இப்போ நம்ம வீட்டுக்கு காம்பவுண்டு உள்ளாடி இடம் பத்தரை சென்ட்டு. வீட்டுக்கு நாலு பக்கமும் உங்களுக்கு பரிமாறக்குள்ள இடங்களெல்லாம் நல்ல சௌரியமாக இருக்குது.
இடம் எல்லாம் சாக்கடையா கிடக்கு.
வீட்டில் இன்னும் கொஞ்சம் வேலைகள் இருக்குது பார்த்துடுங்க. தரை போட வேண்டிய வேலைகளெல்லாம் பாக்கி இருக்குது. இது ஒரு பெட்ரூம் போட்டிருக்காவ. கீழே வந்து ரெண்டு பெட்ரூம் இருக்குது. பெட்ரூமு, கிச்சன், ஒரு பாத்ரூமு. ஒரு பாத்ரூமு தான் இருக்குது, அட்டாச் பாத்ரூம் கிடையாது.
இனி இந்த சேர்க்கஸ் வேலைகள் எல்லாம் இருக்குது. இது வந்து மேலே மாடியில் ஒரு ரூம். அப்படி மொத்தம் மூணு ரூம் இருக்குது. பாருங்கள், அருமையான இடம், சுற்றி வீடுகள் நிறைஞ்ச இடம். நம்ம திக்கணங்கோட்டை ஜங்ஷன்லேருந்து கரெக்டாக ஒரு ஒரு கிலோமீட்டர் தான் அந்த வீட்டுக்கு வரக்கூடிய தூரம். திக்கணங்கோடு அருளானந்தபுரத்தில் நல்ல வழிப்பாதையோடு இருக்குது. அவங்க இந்த வீட்டுக்கும் இடத்துக்கும் சேர்த்து கேட்கக்கூடிய அமௌண்ட் வந்து அறுபத்தி அஞ்சு லட்ச ரூபா கேட்காவ. நேரே வந்து பேசுனா இதில் ஏதாவது குறைக்கு வாய்ப்பு இருக்குது. தேவையுள்ளவங்க நமக்கு ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள்.